பொறுப்புணர்வும் உடன்படிக்கையும். மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. ஒரு காவலாளியின் பொறுப்பையும் அவர் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையும் அழகாக சித்தரிக்கும் ஒரு பகுதிதான் எசேக்கியேல் 33:1-7 வரை உள்ள திருமறை பகுதி. ஒரு நிறுவனத்தில் காவலாளி பணியமர்வு உடன்படிக்கையில் கையெழுத்திடும் போது இந்த பொறுப்புகளை பார்த்துக்கொள்வேன் என்ற உடன்படிக்கையில் கையெழுத்திடல் வேண்டும். ஒரு காவலாளிக்கு வழக்கமாக இரண்டு முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்படும். முதலாவதாக கண்காணித்தல். ஒரு காவலாளி தான் பணிபுரியும் நிறுவனம் அல்லது இடங்களில் பணி செய்வோருக்கும் அங்கிருக்கும் உடைமைகளுக்கும் காவலாளியாக இருக்கின்றார். அங்கு நடக்கும் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிப்பது அவரின் கடமை. ஒருவேளை சொத்துக்களுக்கோ உறுப்பினர்களுக்கோ அசம்பாவிதம் நடைபெறும் பட்சத்தில் அதை தடுக்கும் முதலாவது பங்களிப்பு காவலாளியினுடையது. இரண்டாவதாக பாதுகாத்தல். ஒரு காவலாளி தான் பணிபுரியும் இடத்தில் அரணாக இருக்க வேண்டும். தான் பணிபுரியும் இடத்தில் ஏதாவது சமூக விரோத செயல்கள் நடைபெற்றாலோ, திருட்டு, கொள்ளை, தீப்பிடித்தல், காழ்ப்புணர்ச்சி காரணமாக எதிரிகளின் தொந்தரவு இருந்தாலோ தான் பணிபுரியும் இடத்தை அரணாக நின்று பாதுகாப்பது அவரின் கடமையாகும். எசேக்கியேல் இஸ்ரேல் மக்களுக்கு காவலாளியாக கடவுளால் நியமிக்கப்படுகின்றார். எசேக்கியேல் 33:7. போர் போன்ற சூழ்நிலைகள் வரும்போது இஸ்ரேல் மக்களை எச்சரிக்கும் பொறுப்பு எசேக்கியேலுக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்கள் கடவுளை மறந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் போது அதை இடித்துரைக்கும் பொறுப்பும் எசேக்கியேலுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஒருவேளை இஸ்ரேல் மக்கள் இடித்துரைக்கப்பட்டும் தாங்கள் செய்த தவறுகளில் நிலைத்திருந்தால் அந்த இரத்தப்பழியை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் செய்த தவறை கண்டிக்கவில்லை எனில் அந்த இரத்தப்பழி காவலாளியாகிய எசேக்கியேல் மேல் விழும். காவலாளிகளாக வாழ அழைக்கப்பட்ட நாம் கண்காணித்து பாதுகாத்து பலப்படுவோம். ஜெபம். கடமை உணர்வை கற்றுத்தந்த கடவுளே, நாங்கள் உம் வார்த்தைகளால் மக்களை எச்சரித்து நல்வழிகளில் நடத்த உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.